Hi guys, this is Divsh Diaries. So என்ன நாங்கள் குக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. அது யார் பொன் பண்ண போகிறாங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் பண்ண போகிறாரு. எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் அவருக்கு வந்து இந்த பேச்சுலர் லைஃப் சென்னையில் வந்து ஒர்க்கில் இருந்தப்போ அவர் அதாவது பேச்சுலராக சேர்ந்து செய்வாங்க இல்லையா, ஸோ அப்படி லேர்ன் பண்ணது தான். ஸோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் பக்கத்துலேருந்து எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு ஸோ எப்படி பண்ண போகிறாரு அப்படின்னு வீடியோ எடுக்கலாம் தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஸோ நீங்களே பாருங்கள். ஆனால் கடுகுலாம் போட்டதுனா எனக்கு வித்தியாசமாக இருந்தது. ஸோ சோம்பு, இந்த கடுகு, அதுக்கப்புறம் இன்னும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணாங்க. அந்த பிரியாணி இலை இருக்கு இல்லைங்களா, ஸோ அது இது எல்லாமே ஆட் பண்ணாங்க. பட்டம், மந்த லவங்கம், இது எல்லாமே பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனியன் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் வந்து பிரியாணிக்கு ஆனியன் நிறையா போடணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் நல்லா தான் இருந்தது. ஃபைனலாக டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. பட் அதில் ஒரு சொதப்பல் பண்ணோம். அதுவும் என்ன நான் உங்களுக்கு ஃபைனலாக சொல்கிறேன். ஸோ ஆனியன் வந்து நல்லாவே வதங்கணும், அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சால்ட்டு கொஞ்சம் அப்படியே தூவி விட்டார். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் அந்த இந்த காட்டின இல்லைங்களா, ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டு இது அப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி நாங்கள் அந்த பக்கம் தனியாக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் டொமேட்டோ அரிஞ்சோம். டொமேட்டோ ஒரு ரெண்டு டொமேட்டோ வந்து அரிஞ்சோம்னு நினைக்கிறேன். தக்கா அதாவது வெங்காயம் ஒரு நாலு வெங்காயமும் ரெண்டு டொமேட்டோவும் அரிஞ்சோம். ஸோ அதோட இதுதான் அந்த ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நாங்கள் இவ்வளோவும் போட்டோம். அந்த டம்ளரும் உங்களுக்கு ரைஸில் எவ்வளோ பெரிய டம்ளர்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் சிக்கன் ஆஃப் கேஜி எடுத்தோம். அந்த சிக்கனையுமே வந்து நாங்கள் மஞ்சள் போட்டு கழுவி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணோம். ஸோ இதில் தான் நாங்கள் பெரிய மிஸ்டேக் பண்ணோன்னா பார்த்துக்கோங்களேன், அது என்னன்னு சொல்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்து பாயில் பண்ணாங்க. அப்புறம் அரைச்சி வச்ச ஸ்பைசஸும் வந்துட்டு போட்டாங்க. ஏன் அதாவது நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். இது வந்து என்னென்னா நம்ம அரைச்சி வச்சது ஃபஸ்ட்டே போடுவாங்க. இவர் இப்படி போட்டார். அப்போ என்ன சொன்னார்னா, இப்படி போட்டால் தான் அதில் போய் இறங்கும், அதில் போட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். புதுசாக இருந்தது இதுவுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா ஆட் பண்ணார். நல்லா வந்து கிண்டி விட்டார். அதுக்கப்புறம் அரிசி நாங்கள் ஊற வச்ச ஒரு டம்ளர் அரிசி, ஸோ அதையும் போட்டார். நல்லா மிக்ஸ் பண்ணார் அரிசியை போட்டு. ஸோ அந்த டம்ளர் வந்து உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஸோ இதுதாங்க, இந்த டம்ளர் தான் ஒரு டம்ளர் அரிசி நாங்கள் உரிச்சோம். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளராக ரெண்டு ரெண்டரைக்கு கொஞ்சம் அதிகமாக, ஏன்னா சிக்கன் போட்டதுனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வந்து வச்சார். ஸோ இதுதான் அந்த டம்ளர். ஸோ பார்த்தீங்களா, பிரியாணி ஆக்சுவலி ரெடியாக போகுது. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக பண்ணிட்டார். இந்த வீடியோ வந்து பார்க்குற பேச்சுலர்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிரியாணி மசாலா இது வேணான்னு சொன்னார். நான் தான் இதை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து எனக்காக கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டார். அது தேவையில்லை அப்படின்னு கூட சொன்னார். நீ சரி ஓகே நீ கேட்குற அதனால் நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டார். ஓகே, ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சு குக்கர் வந்து விசிலுக்காக வெயிட் பண்ணோம். இங்கே தான் அந்த சம்பவம் காத்திருந்தது. விசிலே வரல. ஏன்னா குக்கரில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால் விசில் வரல. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து தம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சு வச்சு கடைசியில் எங்களுக்கு கிடைச்சது இப்படி தான். ஆனால் நல்லா தாங்க இருந்தது, நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த சிக்கனும் வேகாமல் போயிடுச்சு. ஏன்னா விசில் இல்லாமல் லைட்டாக தண்ணியெலாம் சைடில் வந்ததுனால எங்களால் கரெக்டாக வந்து அது பாயில் பண்ண முடியல. அதர்வைஸ் டேஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இன்னொரு டைம் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணணும். எனவே thank you.